ம், போதுமா போதும்.
போங்க. சொன்ன புரியாது உங்களுக்கு? நானும் சிவகாமியத்தை பண்ண மாதிரி பண்ணுமா? நடராஜா மூஞ்சில தாலிய கழட்டி வீசினாங்களே, அந்த மாதிரி நானும் கழட்டி வீசிட்டுமா? போயிடுங்கன்னு சொன்னா புரிஞ்சுக்கணும். நீங்க என்ன சமாதானம் சொன்னாலும் நான் வரதா இல்ல. இதுதான் என்னோட முடிவு, அதுல நான் உறுதியா இருக்கேன்.
சந்தோஷ், சாப்பிடுப்பா.
அண்ணா சாப்பிடுங்கண்ணா.
பசிக்கல, நீங்கள் சாப்பிடுங்க.
டேய் சந்தோஷ், சாப்பிட்டு போடா.
வேணாம்பா.
பாவம், நீ சாப்பிட்ற கண்ணா. ம். சிவகாமி, அவன் பெரிய வேதனையில் இருக்கான்.
மாமா,
இப்போ சாப்பிட பிடிக்கலன்னு நினைக்கிறேன். பசி தாங்க மாட்டாமா அவன். நீ ரூமுக்காக கொண்டு போய் சாப்பாடு கொடுமா.
நான் பாத்துக்கிறேன் மாமா, நீங்க கவலைப்படாம சாப்பிடுங்க.
ஏய் சிவகாமி, பசிக்குதுடி, கொஞ்சம் சோறு போடுறீ, நல்லா இருப்பே நீ. பசிக்குதுடி நிஜமாவே.
மாமா நீங்க சாப்பிடுங்க மாமா. ஏய் ராஜேஷ், அவன
இல்லைம்மா.
மா விடுங்க பெரியப்பா, அவன் சாப்பிடாம இருந்தால் நமக்கு என்ன, நீங்கள் சாப்பிடுங்க.
என்னடா அவன்?
அண்ணே பசிக்குதுண்ணே.
உங்களுக்கு தெரியாதா என்ன உங்க தம்பி பசி தாங்க மாட்டான்னு? அவளை ஏதாவது கொடுக்க சொல்லுங்கண்ணே. மீந்து போனதா இருந்தா கூட ஓகேண்ணே, பசிக்குதுண்ணே, ஏதாவது கொடுக்க சொல்லுங்கண்ணே.
பெரியப்பா, அந்த ஆளுக்காக நாம ஏன் சாப்பிடாம இருக்கணும்? நீங்கள் சாப்பிடுங்க.
எப்படா சாப்பிட்றது? அவன் குரலை கேட்டால அருவருப்பா இருக்கேடா.
மாமா நீங்க சாப்பிடுங்க மாமா, இதோ வரேன். யோ, எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்க? பசிச்சா நாலு வீட்டுல போய் பிச்சை எடுத்து சாப்பிடு. இங்க வந்து எங்களை தொல்லை பண்ணாத. ஒழுங்கு மரியாதை போயிடு, இல்ல மரியாதை கெட்டுட சொல்லிட்டேன்.
ஏய், பசிக்குது, கொஞ்சம் சோறு போடுன்னு தானே கேட்குறேன். உண்மையிலேயே ரொம்ப பசி எடுக்குதுடி. என்னை பிச்சைக்காரனா கூட நினச்சிக்கோ, கொஞ்சம் சோறு போடுறி.
அடச்சி, என்ன பொறப்போ நீ பட்னி கடந்து செத்தாலும் சரி, ஆனா என் கையால உனக்கு சாப்பாடு போட மாட்டேன் சொல்லிட்டேன்.
நான் செத்தாலும் சாவேனே தவிர இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்.
பாக்கலையா? பாக்கலாம்.
இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். கதவை சாத்திட்டா போயிடுவோமா? ஒரு வாசல் மூடி மறுவாசல் வைப்பான் இறைவன்.
நான் அவன்கிட்ட பேசிட்டேன், நீங்க சாப்பிடுங்க மாமா.
பெரியப்பா, நீங்கள் இப்படி சாப்பிடாம இருந்தால் அவனுக்கு இன்னும் தைரியம் அதிகமாகிடும். பத்ரி அங்கிள் சொல்லியிருக்காருல, நம்ம கண்டுக்காம இருந்தால் அவனே வீட்டை விட்டு போயிடுவான்னு. நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க மாமா.
அண்ணே அண்ணே பசிக்குதுண்ணே. அண்ணே பசிக்குதுண்ணே. ஐயோ, ஏய் ராஜேஷ், பசிக்குதுடா. பிச்சைக்காரனோட கேவலமா கெஞ்சுறனே, மனசு இல்லையாடா உங்களுக்கு? பசிக்குதுடா. பசிக்குதே அண்ணே, பசிக்குதே அம்மா, பசிக்குதே சிவகாமி.
இவன அடச்சி நிறுத்தியா? இப்பதானே திட்டிட்டு வந்தேன், அறிவில்ல சொரண கட்ட மனுஷன். தள்ள.
பசிக்குதுன்னு கேட்டா அது ஒரு தப்பா அது? ஏய் சிவகாமி, சிவகாமி,
மாமா, அவனை நான் துரத்திட்டேன், நீங்க சாப்பிடுங்க மாமா.
அம்மா அம்மா அம்மா.
டேய் ராஜேஷ், அவனை பெத்தவங்க யாரும் இங்க இல்லைன்னு சொல்லு. அவனை துரத்தி விடுறா இங்க இருந்து.
ஐயோ அம்மா, அது செக்யூரிட்டியோட குரலுமா.
ஷோ, செக்யூரிட்டியா? அவன் பண்ற டார்ச்சர்ல யாரு கூப்பிடுறான்னு கூட தெரியல. நான் செக்யூரிட்டிக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன் மாமா.
ஏய், என்ன ஜன்னல் கதவை மூட்டனா போயிடுவானா? உன் மனக்கதவை திறக்காம விட மாட்டேன், பாத்துடுறேன். நீ எதுக்குடா இங்க நிக்கிற?
பசிக்குது, சாப்பாடுக்காக வந்தேன்.
நான் எவ்வளவு நேரமா நிக்கிறேன், எனக்கே போடல, உனக்கு அதுக்குள்ள போட்டுருவாங்களா?
பெரியப்பா, நீங்க எதுவும் யோசிக்காம சாப்பிடுங்க பெரியப்பா, சாப்பிடுங்க.
நீ கூப்பிடு.
அம்மா பசிக்குதுமா, அம்மா பசிக்குதுமா.
தாயே கொஞ்சம் மனசு வைங்கம்மா. பசிக்குதுமா. சீ, நிறுத்து. அசல் பிச்சைக்காரங்க மாதிரியே கூப்பிடுறாயா, நீ மட்டும் கூப்பிடு.
மா
அம்மா.
அம்மா
தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திருவோன்னு மகாகவி பாரதியார் சொன்னாரு. அதுக்காகவாது கொஞ்சம் வந்து எனக்கு சோறு போடுறீ. கத்தியா தெம்பு இல்லையா?
அம்மா.
ஆ
இதெல்லாம் என்ன ஜென்மம்?
கத்து.
மா
அம்மா
சாப்பிடு வேணாம், ஒன்றும் வேணாம்.
பசிக்குதுமா, கொஞ்சம் சோறு
அம்மா
மாமா
போடுங்கம்மா.
ஐயோ மாமா, என்ன மாமா இது?
பெரியப்பா
எப்படிம்மா சாப்பிடுறது? வாசல் ஒருத்தன் பிச்சைக்காரன் மாதிரி சாப்பாடை வாயில் வைக்கும் முதல்ல கத்திக்கிட்டே இருக்கான். எப்படி சாப்பிடுறது? போ, அவனுக்கு ஏதாவது போடு போ.
பெரியப்பா பெரியப்பா
மாமா என்ன மாமா நீங்க?
மாமா நீங்க சாப்பிட்டு போங்க.
சாப்பிட்டு போ.
படுபாவி, ஒருத்தரை கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறான் இவன.
மா அம்மா.
அம்மா மாறி மாறி கத்தலாம் கத்து. அண்ணன் சொன்னதுக்காக சோறு போடுறி. வாடி, ரொம்ப நல்லபடி நீ கொடுறி கொடுறி.
ஐயோ செக்யூரிட்டி, இந்தாங்க புடிங்க. இந்த சாப்பாடு உங்களுக்கு மட்டும்தான். கண்ட பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்தீங்க நாளையில இருந்து உங்களுக்கு சாப்பாடும் இருக்காது, இந்த வீட்டுல இடமும் இருக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க சொல்லிட்டேன்.
சரிங்கம்மா, கொடுக்க மாட்டேம்மா.
ஏய், அட்லீஸ்ட் கொஞ்சம் மோராவது கொடுறி. ஏய் ஏய் சிவகாமி, ராஜேந்திரா, உனக்கு நான் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன் வாழ்க்கையில, அதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
சார், அதுக்கெல்லாம் இப்போ எனக்கு டைம் இல்லை சார். தள்ளுங்க சார்.
ராஜேந்திரா ராஜேந்திரா போடா, அதை சாப்பிட்டு செத்து போடா.
டேய் ராஜேஷ், நீயும் ஏன்டா தட்டையே பார்த்துட்டு இருக்க? நீயாவது சாப்பிடுறா, சாப்பிடு.
ராஜேஷ், சிவகாமி அத்தைக்கு தம்மேல இறக்க வரணுங்கிறதுக்காக நடராஜன் மாமா அதுக்காக என்னமா Drama ஆடுறாரு பாருங்களேன்.
ஏய், மரியாதையா வாயை மூடிட்டு போயிடு. உனக்கும் அவனுக்கு எந்த வித்தியாசமும் இல்ல. பெருசா பேச வந்துட்டா.
புருஷனை குறை சொன்னதும் கோவத்தை பாத்தீங்களா?
இங்க பாரு, புருஷன் கிருஷ்ணன் சொன்ன செருப்பு பிஞ்சிடும் சொல்லிட்டேன். ராஜேஷ், அவளை ஒழுங்கா போ சொல்லு, இல்ல அவ மரியாதை கெட்டுடும் சொல்லிட்டேன்.
மாலதி, உள்ள போ. சொல்றேன்ல, போறியா?
ஆனா உன்ன என்ன உள்ள போக சொல்லிடுங்க.
ச்சே, உள்ள இது, வெளியில அவன். கொஞ்சம் கூட நிம்மதியாவே இருக்க விடுறதில்ல. எப்படியாவது மாமா சாவடிக்கிறதுல குறியா இருக்காங்க போல இருக்கு. என்ன ஜென்மங்களோ.
எச்ச சோத்துக்கெல்லாம் கெஞ்ச வேண்டியதா இருக்கு பாரு. வாடா, சாப்பாடு எடுத்துட்டு வரல?
சாப்பாடு வேணுமா?
ஆ
எழுந்துரு.
ம்,
சாப்பாடு தானே?
எந்த ஹோட்டலுக்கு போகிறோம்?
ம், ஹோட்டலு கூட்டிகிட்டு போகிறேன்.
ம்,
இவர் உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா? ஆ, இந்த உலகத்திலேயே என்னை விட, என் உயிரை விட எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் முக்கியம் பெரியப்பாவும் இந்த குடும்பமும் தான். ஆ? ஹேய், உனக்கெல்லாம் உன் குரலை கேட்டாலே பெரியப்பாவில் சாப்பிட முடியல, அப்புறம் எப்படி உன்னை உள்ள சேர்த்துப்பான்னு நினைக்கிற? ஏய், உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? திருந்தவே மாட்டியா? உன்னையெல்லாம் வச்சு மவனம். என் பெரியப்பாவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு, உன்னை கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன். ராஸ்கல், அவர் பசிக்கு கூட என்ன என்ன பாக்குற? ஆ? உன் உடம்புல ஓடுற அதே கொலகார ரத்தம் தான் என் உடம்புலையும் ஓடுது, தெரியும்ல? மவனம், உயிரோட இருக்கணும்னா விடியறதுக்குள்ள வீட்டு விட்டு ஓடி போயிடணும். இல்ல அடிச்சு கொன்னுட்டு பசியில செத்துட்டு தூக்கி போட்டு புதைச்சு போயிட்டே இருப்பார் ராஸ்கல். இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங்.
உண்மையிலேயே கொலை பண்ணாலும் பண்ணிடுவான் போல் இருக்க. இவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நடந்துக்கணும். ஆனால் ஒரு நல்ல நியூஸ் கிடைச்சிது. அண்ணனுக்கு சாப்பாடு சரியா இறங்க மாட்டேங்குதுன்னா நம்ம டிஸ்டர்பிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதை நாம் கேஷ் பண்ணிக்கணும். என்ன ஒன்று, இந்த பசி தான் தாங்க முடியல. ஆனால் யுத்த காலத்தில் இந்த பசியெல்லாம் ரொம்ப சகஜமாப்பா. புலி பசித்தாலும் புல்லை தின்னாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நடராஜன்ற இந்த புலிக்கு பசிச்சா பீத்த புல்ல கூட தின்னுமே தவிர பசிக்கு பயந்து இந்த இடத்த விட்டு போகாதடா ராஜேஷ். இவ்வளோ பெரிய பங்களா, இவ்வளோ பெரிய கார்டன், அண்ணன், ஒய்ஃபு, புள்ள, பேங்க்ல கோடி கோடியாக பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு கவளம் தயிர் சோறு கிடைக்கலனா இதை என்னடா சொல்றது? விதி வலியது. பொறுப்போம்.
மாலதி ஒருத்திக்காக, அவ பண்ணிட்டு இருக்கிற தப்புக்காக நீங்களும் தேவி அக்காவும் வாழ்க்கையை இழந்து நிக்கணுமா? கற்பனை கதைன்னு சொன்னதுக்கே தேவி அக்கா கதிர் மாமாவை திட்டினாங்கன்னா அது உண்மைன்னு சொன்னா தேவி அக்கா எப்படி தாங்குவாங்க?
மலர், உலகத்துல நாம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத உண்மைகளும் இருக்கு. உண்மையை எப்பவும் தாங்கித்தானே ஆகணும். உண்மையிலேயே நடந்து முடிஞ்ச சம்பவத்துல யாரோட தவறும் இல்லையே. அதை புரிஞ்சுக்கிட்டா தாங்கிக்கிற பக்கமும் தானா வரும். புரிஞ்சுக்க முடியலனா தான் பிரச்சனையே.
பாரதி, இப்படி ஒரு அசிங்கமான கதையை படமா பண்ண வேணாம்னு தேவி சொல்லிட்டா. இது கற்பனையோ நிஜமோ அது தேவிக்கு தெரியாது. ஆனா அசிங்கமான கதைன்னு சொல்றா பாரதி.
இருக்கலாம் ராம், அது அவங்கவுங்க பக்குவத்தை பொறுத்தது. அதுக்காக நடந்ததை நாம மாத்த முடியாதே. நல்லதோ கெட்டதோ நடந்தது நடந்தது தானே ராம்.
சொன்னா மட்டும் என்ன ஆகும்? நீங்களும் கதிர் மாமாவும் தப்பான ஆளாதானே தெரிவிங்க.
இது யாரும் திட்டம் போட்டு செஞ்ச தவறு இல்ல. இதுல குற்றவாளி மனிதர்கள் இல்ல, கடவுள். அசிங்கம்னு சொன்னீங்களே, அந்த அசிங்கத்துக்கு காரணம் நானும் இல்ல, கதிரும் இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நடந்தது அசிங்கமோ இல்லையோ, ஆனா இன்னும் மறைச்சு வச்சிட்டு இருக்கிறது தான் அசிங்கம்.
பாரதி, இப்படி திரும்ப திரும்ப ஏடாகூடமா பேசிட்டு இருந்தா இதுக்கு என்னதான் முடிவு?
இப்படி ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ண கடவுள் அதுக்கான முடிவும் ஒண்ணு வச்சிருப்பாருல்ல. உலகத்துல எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்கு. அதுல இருந்து நாம தப்பிக்கவே முடியாது. முடிவை சந்திச்சுதான் ஆகணும். அதுக்கு நான் தயாராயிட்டேன்.
அப்புறம் ஏன்டி சந்தோஷ் மாப்பிள்ளை கிட்ட சொல்லல? நேரா அவர்கிட்ட போய் சொல்ல வேண்டியது தானே? அவர்கிட்ட சொல்ல உனக்கு பயம் வந்துடுச்சு, அதான் நீ சொல்லல. என்னமோ உனக்கு தான் ரொம்ப பேச தெரியும்னு பேசாத, சொல்லிட்டேன்.
பயம்லாம் இல்லம்மா. எனக்குள்ள இருந்த பயம் எப்பவோ போயிடுச்சு. இப்போதைக்கு மாமாவோட நிலைமையை நினைச்சுதான் நான் சொல்லல.
பாரதி, அப்போ அவரு சரியாகிற வரைக்கும் நீங்க சந்தோஷ் கிட்ட சொல்ல மாட்டீங்கல்ல?
இத சந்தோஷ் கிட்ட எப்பவுமே நான் சொல்ல போறதில்ல.
அப்படியா? சொல்ல மாட்டீங்களா?
நான் சொல்றதோட அர்த்தம் வேற மலர். இந்த விஷயத்த வேற யாராவது சொன்னா மாமாவுக்கு ஷாக்கா இருக்கும். அதுவே மாமாவே சந்தோஷ் கிட்ட சொன்னா இந்த விஷயத்த சந்தோஷ் கிட்ட சொல்ல போறதே சிதம்பரம் மாமா தான்.
நல்லா இருக்குடி உன் நியாயம். அவர் எப்படி சொல்லுவாரு? உயிரே போனாலும் அந்த மனுஷன் சொல்ல மாட்டாரு.
சொல்லிதான் ஆகணுங்கிற ஒரு நிலைமை வந்தா சொல்லிதானே ஆகணும்.
என்ன நிலைமை வந்தாலும் சிதம்பரம் அங்கிள் சொல்ல மாட்டாரு, கண்டிப்பா சொல்ல மாட்டாரு.
மாமா தான் சொல்லணும். கண்டிப்பா சொல்லுவாரு. நான் முடிவு பண்ணிட்டேன் மலர். என்னோட முடிவு படி இத மாமா தான் சந்தோஷ் கிட்ட சொல்லணும். கண்டிப்பா அவராவே சொல்வாரு.
பாரதி, பாரதி,
பாரதி,
Auditor sir, auditor sir,
வரேன் வரேன். என்ன நாயுடு,
Natarajan sir call பண்றாரு.
என்ன உள்ள விட மாட்டேன்றாங்க. நான் உங்க கூடயே வந்துடுறேன்னு சொல்ல போறார். நீ ஃபோன் அட்டன் பண்ணிட்டு ஸ்பீக்கர்ல போடு.
ஆ சார், நீங்க கவலைப்படாதீங்க சார். உங்களை அங்க உள்ள விடாட்டி என்ன, நாங்க இருக்கோம் சார்.
ஏய் முட்டாள், என்ன வளர்ற? யார்கிட்ட பேசிட்டு இருக்க நினைக்கிற நீ? நட்ராஜன் கிட்ட பேசிட்டு இருக்கிற. நடக்கிறத வேடிக்கை பார்க்கிற பார்வையாளன் இல்லை இந்த நட்ராஜ். நடத்துறதே நான் தான்.
கிரியேட்டர், ஞாபகம் வச்சுக்க.
என்ன சார் சொல்றீங்க? ஒண்ணுமே புரியலையே சார்.
ஏய், உனக்கு புரியாதியா முட்டாள்? புரிஞ்சுக்கவும் முயற்சி பண்ணாத. நான் சொல்றத மட்டும் கேளு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.